Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுலபமாக bachelorsrecipe இல்லை breakfastrecipe எப்படி வேணால் சொல்லிக்கலாம், பிரெட் வச்சு பண்ண போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை வதக்கி விடலாம். இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை கொஞ்சமாக அப்படி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினோடனேயே இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ண தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா அப்படியே சாஃப்டாக வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வந்தோடனே இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மஞ்சள் தூள் சேர்த்து பண்ணும்போது அப்படி நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஆறு ப்ரெட் எடுத்திருக்கேன். ஆறு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி மில்க் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மில்க் ப்ரெட்லேயும் பண்ணலாம், இல்லை வீட் ப்ரெட்லேயும் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். கட் பண்ணி வச்ச இந்த ப்ரெட் துண்டை இது கூட சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விடணும். ப்ரெட் துண்டு உடஞ்சிராமல் அப்படியே மெதுவாக நல்லா கலந்து கொடுக்கணும். ப்ரெட் இருந்ததுன்னா காலையில் அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இல்லை ஈவினிங் டைம் குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் வெங்காயம் தக்காளி எப்படி கோட் ஆகிற மாதிரி மெதுவாக கலந்து கொடுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது மேலே அப்படி இப்படி இப்படியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அஞ்சே நிமிஷத்தில் ப்ரெட்டு வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி பண்ண சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.